Hi friends, welcome to KSP Galatta families and அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம லைவ் செல்ல குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். அது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் சாம்பார் செஞ்சு வச்சுட்டேன். சாம்பார் செய்யணும்னு சொல்லிட்டு சாப்பாடு ஒயிட் ரைஸ் சாம்பார் செய்யலாம்னு சொல்லிட்டு சாம்பார் செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை வேக வச்சுட்டேன். பாயசத்துக்கு பாலும் ரெடி பண்ணிட்டேன். ஆல்ரெடி பாயசம் ரெடியாக தான் இருக்குது, பாயசமாக ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தொக்கு செய்யறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு. எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா எல்லா டைமுக்குள்ளே செய்யணும் டக்கு டக்கு டக்குன்னு. ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லா வீடியோ பார்க்கலாம், ஓகேவா? ஸோ அதான் சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்பளம், அப்புறம் வந்து பாயாசம், கேசரி இதெல்லாம் தான் செஞ்சுருக்கேன். வடை, அப்புறம் கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் செஞ்சிட்டோம். ஸோ சாமி கும்பிடும்போது பார்க்கலாம், ஓகேவா? ஸோ நீங்கள் இன்றைக்கி என்னென்னலாம் ஸ்பெஷலாக பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னென்ன ஸ்பெஷல், என்னென்னலாம் செஞ்சீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. சாதம் போட்டுட்டு அப்புறம் அப்பளம் பொரிச்ச அப்பளம் வச்சுட்டு சாம்பாரை ஊற்றியாச்சு. இது வந்து கிள்ளி போட்ட சாம்பார் தான் இன்றைக்கி நாங்கள் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தொக்கு, கொண்டக்கடலை எல்லாமே சூப்பராக வந்துருந்தது இன்றைக்கி. கொண்டக்கடலை வச்சுட்டு அதுக்கப்புறம் வடையும் வச்சாச்சு, கிறிஸ்பி கிறிஸ்பி வடை. அப்புறம் பார்த்திங்கன்னா கேசரி, கொழுக்கட்டை, பால் பாயசம், சேமியா பாயசம் எல்லாமே வச்சு இலைய நிரப்பியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் கூட வச்சாச்சு. ஃப்ரூட்ஸு வச்சு சாமிக்கு எல்லாமே டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு. அதான் குங்குமம் மஞ்சள் பூவெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் விநாயகரும் வாங்கி விநாயகரும் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. விநாயகர் வந்து அவருக்கு எல்லாமே டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு, வச்சு படையெல்லாம் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ 3 இலை போட்டு அது எல்லாத்துலேயும் ஃப்ரூட்ஸ் அது இதுன்னு வச்சு நிரப்பி விநாயகர் அழகாக சில நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் நடுவில் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாமி கும்பிடலான்ட்டு சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம். ஸோ நான் தான் சாமி கும்பிட்டேன். ஸோ இன்றைக்கி விநாயகருக்கு எல்லாமே என்னுடைய கையாலேயே பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாமே நான் செய்கிறேன். ஃபஸ்ட் டைம் இல்லை, செகண்ட் டைம் எல்லாமே செய்கிறது செகண்ட் டைம்.
ஸோ எப்படி கும்பிடணும்னு கேட்டு கேட்டு செஞ்சிட்ருக்கேன். அதுதான் என்னை கலாய்ச்சிட்ருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு நான் சாமி கும்பிட்டு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாமி கும்பிட்றேன். அதனால தான் கொஞ்சம் ஒரு சின்ன தடுமாற்றம். அப்புறம் எல்லாமே பண்ணிவிட்டு விநாயகருக்கும் கற்பூரம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் படையலுக்கும் கற்பூரம் காமிச்ச ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். அதுக்கப்புறம் வீட்லேயும் எல்லோரும் சாமி கும்பிட்டோம். இன்றைக்கி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போச்சு. என் கையாலே எல்லாமே செஞ்சேன். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி விநாயகருக்கு எல்லாமே என்னுடைய படையல் தான். அதுக்கப்புறம் எங்களுக்கு பயங்கர பசி போட்டு இலையில போட்ட சாப்பாடு நானும் என் பையனும் உட்காந்து நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிட்டோம். செம்மையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி மட்டும் கிடையாது, என் மாமனாருக்கும் இன்றைக்கி பிறந்த நாள். ஸோ ஹாப்பி பர்த்டே அப்பா. ஸோ இன்னைக்கு செலிப்ரேஷன் செமையாக போச்சு. எல்லாருக்கும் பாய்.